இட்லி தோசைக்கு அரிசியை கம்மி பண்ணிவிட்டு இந்த ஒரு பொருளை சேர்த்து அரைச்சி பாருங்கள். தோசை மாவு அரைக்கிறதுக்கு வெண்சோளம் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இட்லி அரிசி ஒரே ஒரு கப்பு, அரை கப் அளவுக்கு உளுந்து, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். என்னுடைய கப்பு வந்து நூறு கிராம் அளவு உள்ளது. அரிசி உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். ஆனால் வெண்சோளம் ஆறு மணி நேரம் நல்லா ஊறணும். இந்த அளவில் அரைச்சிங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு ரெண்டு நாள் அளவுக்கு தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். சில பேர் எல்லாத்தையும் சேர்த்து ஊற வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தனித்தனியாக ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா திப்பி இல்லாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு வெண்சோளத்தை அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் அரிசி உளுந்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மாவை நல்லா கரைச்சி வச்சிடலாம். இது ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா புளிச்சு வந்துடும். இதுக்கு சைடிஷாக வெங்காயம், தக்காளி, வரமிளகா வதக்கி எடுத்துகிட்டு கூடவே கொஞ்சம் தேங்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சட்னி ரெடி ஆயிடுச்சு. சைடில் மாவுமே நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதில் இட்லி கூட ஊற்றலாம். பட் இட்லியை விட தோசை ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தோசை தான் போட போகிறேன். லேசாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு அப்படியே ஊற்றி எடுத்துடலாம். இது சாப்பிடும்போது சோள தோசைன்னு சொன்னால் தான் தெரியும், மற்றபடி எந்த வித்தியாசமுமே இருக்காது. நார்மல் தோசை போலவே தான் இருக்கும். அரிசி சாப்பாட்டை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். எப்போவும் இட்லி தோசைக்கு நாலு பங்கு அரிசி ஒரு பங்கு உளுந்து சேர்ப்போம். அதுக்கு பதிலாக அரிசியை ஒரு பங்கு மட்டும் சேர்த்துட்டு மீதி மூணு பங்குக்கு நம்ம சோளம் சேர்த்துக்கலாம். ஈஸியாக மிக்சிலேயே மாவு அரைச்சிக்கலாம். இந்த அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.